Hello friends, Adupangarai Namma Veetu Samayal இன்றைக்கி ஈஸியான முறையில் என்னுடைய ஸ்டைலில் ஒரு புளி சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் சும்மா கொஞ்சமாக மிளகு, ஒரு ரெண்டே ரெண்டு வெந்தயம், 2 இருக்கு கருவேப்பிலை, ஒரு 4-5 காஞ்ச மிளகா, ஒரு 2 ஸ்பூன் தனியா, கொத்தமல்லி. இதை நம்ம வெறும் கடாயில் போட்டு வறுத்து எடுத்துக்க போகிறோம். அடுப்பில் சிம்மில் வச்சு இதை எப்படி ஸ்லோவாக வறுத்து எடுத்துக்கோங்க, கருக விடாமல். இப்போ இதில் மிளகும் வெந்தயமும் காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனை வருது. இப்போ இதில் இந்த கருவேப்பிலையும் நல்லா சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இதை நாம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். அதே கடாயில் புளி சாதத்துக்கு தேவையான கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் வறுத்து வச்சுக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. அது கூட ஒரு கை, ஒரு 50 கிராமுக்கும் கம்மியாக வேர்க்கடலை சேர்த்து வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா பருப்பு பொன்னிறமாக ஆயிடுச்சு. நம்ம அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ அதே கடாயில் நம்ம புளி சாதம் தாளிக்க போகிறோம். உங்களுக்கு என்ன எண்ணெய் தேவையோ அதை ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய், கடலெண்ணெய், அவரவருக்கு பிடிச்ச எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட கோல்டு வின்னர் இருக்குது, அதனால் நான் கோல்டு வின்னர் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம தாளிச்சிக்க போகிறோம். முதல்ல கடுகு போட்டுடலாம். அப்புறம் காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை நல்லா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். கொஞ்சம் பெருங்காயத்தூள், இப்போ நான் வந்து இந்த அளவு புளி, மீடியம் கலர் புளி எடுத்துக்கோங்க. ரொம்ப கருப்பும் வேண்டாம், வெள்ளையும் வேண்டாம். புளி சாதத்துக்கு இதுதான் நல்லாயிருக்கும். இந்த அளவு புளியை நான் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நாம் இந்த புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதித்து நல்லா எண்ணெய் பிரியிற அளவுக்கு கொதிக்க விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த மசாலா அதுக்குள்ளே அரைச்சி எடுத்துக்கலாம். நடுவில் நடுவில் கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க.
இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சிடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது குழம்பு எக்ஸ்ட்ரா வச்சு கூட ஒரு 2 நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வச்சுருக்கிற குழம்புக்கு தேவையான அளவு பொடி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதை நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம சாதம் கிளறிக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நம்ம குழம்பு எடுத்து வச்சிடலாம். ஏன்னா குழம்பு அதிகமாகிடுச்சுன்னா புளிப்பு அதிகமாக இருக்கும். நம்மளுக்கு தேவையான அளவு சாதம் கொட்டி கிளறிக்கலாம்.
இப்போ நம்ம புளிப்பு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா நல்லா இருக்கான்னு டேஸ்ட் பண்ணிக்கலாம். கரெக்டாக இருக்குது, சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இது மாதிரி சிம்பிளாக ஈஸியான முறையில் புளி சாதம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.